பாஜகவில் இருந்து அரசியல் பயணத்தை தொடங்கி அதிமுகவில் இணைந்து மூன்று முறை எம்பியாக பதவி வகித்த maithreyan இன்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தார்.
கடந்த மாதம் AIADMK முன்னாள் mp அன்வர் ராஜா அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது அதிமுகவைச் சேர்ந்த மற்றொரு முன்னாள் mp திமுகவில் இணைந்துள்ளார். புற்றுநோய் மருத்துவரான வி. maithreyan கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். தமிழ்நாடு பிரிவின் செயற்கைக்குழு உறுப்பினராக பொறுப்பும் வகித்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வரை தமிழக பாஜக பொதுச் செயலாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை தமிழக பாஜக துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்தவர் திடீரென அக்கட்சியிலிருந்து விலகி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு AIADMK சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட maithreyan இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவு வரை அதிமுகவில் இருந்தார். இதற்கிடையேயான காலத்தில் தொடர்ந்து மூன்று முறை நாடாளுமன்ற எம்பியாகவும் பதவி வகித்தார். இதனையடுத்து அதிமுகவில் இருந்து OPS வெளியேறிய போது அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக அக்கட்சியில் இருந்து விலகினார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தின் போது டெல்லி சென்ற maithreyan பாஜக தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். ஆனால் ஒரு சில மாதங்களிலேயே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் பாஜகவில் இருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் ஐக்கியமானார். முன்னதாக OPS அணிக்கு ஆதரவு தெரிவித்த maithreyan அதற்கு அப்படியே நேர்மாறாக இருந்த எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் மீண்டும் இணைந்து ஒரு வருடம் கூட நிறைவடையாத நிலையில் maithreyan திமுகவில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக உள்ளது. சென்னை அறிவாலயத்தில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.